நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் போட்டி போட்டு பட்டிக்காடா பட்டணமா ரவுண்ட் நடக்குது. இதற்கு ஸ்டைலிஷான பாடல்களை பாடி அசத்துற பாடகி சுனிதா சாரதியும் கிராமிய மற்றும் மக்களிசை பாடல்களை பாடுற சின்ன பொண்ணு அவர்களும் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு இதுல இருக்க ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே மனோவோட பட்டணம் டீமாவும் இமானோட பட்டிக்காடு டீமாவும் பிரிஞ்சு ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அந்த வகையில் நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாகவும் தன்னுடைய அப்பாவனால வாய் பேச முடியலனாலும் அவருடைய கருத்துக்களை எல்லாம் Super Singer மேடையில வந்து ரொம்பவே தைரியமா வெளிப்படுத்தி ஒவ்வொரு வாரமும் நடந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல கஷ்டமான பாடலை எடுத்து சூப்பரா பாடி அசத்துறவங்க தான் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான gayathri. அவங்க இந்த வாரம் நடந்த பட்டிக்காடா பட்டணமா ரவுண்ட்ல சிவகுமார் மற்றும் ராணிச்சந்திராவுடைய பத்ரகாளி படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில சுசிலாமா பாடிய கேட்டேலா அங்கேன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை தன்னுடைய கம்பீர மழலை குரல்னால ரொம்ப சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சித்ராமா மற்றும் இமான் அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் லைவா ஸ்டேஜ்ல பாடுறதுன்றது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். ஆனா அப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து நீங்க வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணி அசத்திருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து சிறப்பு விருந்தினரான சின்ன பொண்ணு அவர்கள் சொல்லும் போது உங்களுடைய குரல் கிராமத்து பாடலுக்கு ரொம்பவே ஆப்டா இருக்கு, அதுவும் நீங்க இந்த பாடலை பாடினது கேட்கும் போது ரொம்ப சூப்பரா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம gayathri அவர்களுக்கு கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்தது அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை திறமையான சிறுமிக்கான gayathri யை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த பட்டிக்காடா பட்டணமா ரவுண்ட்ல இளையராஜா சுஷிலாமா காம்போல வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.